ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கேரளாவின் சூப்பர் ஸ்டார் மோகன்லால் தன்னுடைய மலையாள சங்கத்தின் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஏன் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறமா ஹேமா கமிட்டினா என்ன, அந்த அறிக்கை என்ன சொல்லுது, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உலகத்தர சினிமாவை எடுத்து மக்களை ஆச்சரியப்படுத்தும் சினிமா துறை தான் கேரளா சினிமா துறை. அங்கே இந்த மாதிரி செய்திலாம் வெளியே வருது பார்க்கும்போது தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஹேமா கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு கேரள நடிகையை காரில் கடத்தப்பட்டு அவங்க பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததுனால அப்போது அந்த சினிமா துறையே பயங்கரமாக பேசு பொருளாகப்படுது, ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாகுது. அப்போது அங்கே இருந்த நடிகைகள்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா போலீஸில் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் பெயரில் தான் அப்போது நீதிபதியாக இருந்த hema மூலியமா ஒரு அறிக்கையை ரெடி பண்ண சொல்கிறாங்க. அதுதான் இந்த hema அறிக்கை. அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அப்போ இருக்கிற கேரளா அரசுகிட்ட வந்து இந்த அறிக்கையை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அறிக்கை வெளியே விடலை. என்ன காரணம்னாக்கா, அப்போ இருக்கிற தயாரிப்பாளர்கள், அதுக்கப்புறமா இயக்குநர்கள், நடிகைகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கேரளா உயர்நீதிமன்றத்திட்ட அந்த அறிக்கையை தடை செய்ய சொல்கிறாங்க. அதனால அந்த கேஸ் அப்படியே கிடப்புல கிடக்குது. அப்புறமா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அந்த அறிக்கை வெளியே வருது. அறிக்கை என்ன சொல்ல வருதுன்னா, பத்து டு பதினைந்து தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள் மூலமாக தான் இந்த கேரளா சினிமா துறை இயங்குது. இந்த பதினைந்து மாஃபியாக்கள்கிட்ட மட்டும்தான் இந்த கேரளா சினிமா துறையே இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த அறிக்கை படிக்கும்போது தெரியுது. இந்த அறிக்கையில வேற என்ன சொல்ல வராங்கனாக்கா, ஒத்துழைப்பு கொடுக்கும் நடிகைகள், அதுக்கப்புறமா பிரச்சனைக்குரிய நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க இந்த பதினைந்து மாஃபியா கும்பல். இந்த ஒத்துழைப்பு கொடுக்கும் நடிகைகளுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்லாம் கிடைக்குது, அவங்களுக்கு வந்து அதிக பட வாய்ப்பு கிடைக்குது, அதுக்கப்புறமா அதிக சம்பளம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த பிரச்சனைக்குரிய நடிகைகள், அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்காத நடிகைகள் என்ன பண்றாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து தரமான உணவு கிடைக்கிறது இல்லையா, அதுக்கப்புறமா அவங்களுக்கு சரியான பாத்ரூம் வசதியே இல்லை, ஆண்கள் யூஸ் பண்ற பாத்ரூமே தான் நாங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்த காட்சி வைக்கிறாங்க, ஒரு காட்சியை பல முறை நடிக்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இருக்கிற ரூம் வந்து எப்பயுமே திறந்தே வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையில் நிறைய இன்னும் கேவலமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. மட்டும் இல்லை, அந்த அறிக்கையில வேற என்ன சொல்றாங்கன்னா, அங்க நடிகைகளை மட்டும் இந்த மாதிரி பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுக்கறது இல்லை, அங்க தொழில்நுட்பமா வேலை செய்யும் பெண்களுக்கும் இந்த மாதிரி தொந்தரவுலாம் கொடுக்குறாங்க அப்படின்றது இந்த அறிக்கை மூலமா நமக்கு தெரிய வருது. இந்த அறிக்கை வெளியிட்ட கேரளா அரசு பாதிக்கப்பட்டவங்களுக்கு பக்கம் தான் நாங்கள் நிற்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா சில நாட்கள் முன்னாடி கேரளா சினிமா துறை சங்கத்தின் பொதுச் செயலாளர் சித்திக் என்பவர் மீதும் பாலியல் தொந்தரவுக்கான புகார் வந்ததுனால அவரும் இப்போ அதனுடைய பதவியை ரெண்டு நாள் முன்னாடி தான் ராஜினாமா பண்ணாரு. அப்படி இருக்கும்போது இப்போ கேரளா சினிமா சங்கத்தின் தலைவரான மோகன்லால், கேரளாவின் சூப்பர் ஸ்டார், அவரும் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, அவர் கீழே இருக்கிற பதினைந்து உறுப்பினர்களும் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அது இப்போ பெரும் பேசு பொருளா இருக்குது. அதற்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நடிகைகளுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்துருக்காங்களே, அது அவருக்கு தெரியாதா? சொல்லப்போனா அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளரான சித்திக் அவர் மீதும் புகார் வந்ததுனால கண்டிப்பா இது வந்து மோகன்லால் அவருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து நடிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வர அவர் இப்போ ராஜினாமா பண்ணதா சொல்லப்படுது. அப்புறமா இப்போ kerala அரசு என்ன சொல்லியிருக்குனாக்கா, பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா வந்து புகார் தெரிவிச்சீங்கனாக்கா அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும், உங்களுக்கும் பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு எதிர்கட்சி பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னாக்கா, அதான் hema அறிக்கை ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு நீ தானாவே kerala அரசு முன் வந்து அதற்கான புகாரில் இருக்கிறவங்களெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும், அப்படி விட்டுட்டு நீங்க என்னன்னாக்கா வந்து திரும்பவும் வந்து புகார் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நடிகையிலே நீங்க கூப்பிடுறது ரொம்ப அபத்தமானது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்லுது. அதுக்கு வந்து kerala அரசு என்ன சொல்லுதுனாக்கா, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஜஸ்ட் அவங்க சொன்ன அறிக்கை வச்சு மட்டுமே நம்மளால போயிட்டு அவங்க மேல வழக்கு தொடுத்து அவங்க மேல மீதி நடவடிக்கை எடுக்க முடியாது. பாதிக்கப்பட்ட அந்த நடிகைகள் தானாக முன் வந்து புகார் தெரிவிச்சாங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி kerala அரசு சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்கும்போது இது kerala cinema துறையில மட்டும் தான் நடக்குதா அப்படின்ற கேள்வி நமக்கு இப்போ வர தோணுது. கண்டிப்பா பாலியல் தொந்தரவு, பாலியல் சுரண்டலுக்கு எதிரான மீது நடவடிக்கை கடுமையா எடுக்கணும்.